Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. திருச்சியிலிருந்து மதுரை வரை மது விலக்கு அமுல்படுத்த கோரி என்று நேரடியாக சொல்லாமல், மது போதைக்கு தீங்கான இளைஞர்களை மீட்டெடுக்கவும், மத சாதி அரசியலிலிருந்து தமிழ்நாட்டை மீட்டெடுக்கவும் வேண்டி வலியுறுத்தி ஒரு நடைபயணத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் தலைவர் vaiko அவர்கள் இன்று ஆரம்பித்திருக்கிறார். இந்த நடைபயணம் vaiko அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய 10வது நடைபயணம் ஆகும். ஆனால் இந்த நடைபயணத்தை துவக்கி வைப்பதற்காக மதுரையில் நீற்றினோவை கண்டித்து நடந்த நடைபயணத்திற்கு பிறகு 2018ஆம் ஆண்டுக்கு பிறகு 2026ஆம் ஆண்டு துவக்கத்தில் ஒரு முக்கியமான செய்தியாக தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து இந்த நடைபயணத்தை ஆதரித்து வைக்கிறார், வாழ்த்தி வைக்கிறார், துவக்கி வைக்கிறார். இதில் ரெண்டு முக்கியமான செய்திகள் அடங்கி இருக்கிறதாக நான் பார்க்கிறேன். என்ன செய்தின்னு கேட்டீங்கன்னா, 2018ஆம் ஆண்டு vaiko அவர்கள் நீற்றினோவை எதிர்த்து நடைபயணத்தை ஏற்றுக்கொள்ளும் போது 2019 மக்களவைத் தேர்தல் நடந்தது. அந்த மக்களவைத் தேர்தலில் 40க்கு 40 நம்ம அடித்தோம். பிடிச்சது என்ன காரணம்ங்கிறது, ஏன்னா நான் பேசுகிறது வந்து சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அரசியலில் வந்து சென்டிமெண்ட் ரொம்ப முக்கியங்கிறது. அரசியலில் தமிழ் இன விரோத போக்கை கடைப்பிடிக்கும் தேசிய அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், தமிழ் மொழியின்பால் நிலத்தின்பால் கொண்ட தமிழ் தேசிய அரசியலை விரும்புகிறவர்கள் இருவேறு கருத்துக்களை கொண்டிருப்பார்கள். ஒன்று vaiko அவர்களை தீவிரமாக ஆதரிக்கும், இன்னொன்று எதிர்க்கும். அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எந்த பயணத்தில் vaiko அவர்கள் இருந்தாலுமே அதை தீவிரமாக அந்த கூட்டணியை ஆதரிப்பார். அவர் நின்ற கூட்டணி பக்கமே தான் இதுவரை வென்றிருக்கிறது. அதுதான் ஒன்று முக்கியமானது. கூட்டணியாக தனிப்பட்ட முறையில் அவர் எந்த வெற்றியை அடையவில்லை என்பது நிச்சயார்த்தம். அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் நின்று இதுவரை எந்த கட்சியும் ஆட்சியை பிடித்ததில்லை என்பதும் யதார்த்தம். அது ஒன்று. இதை வந்து தலைவர் vaiko அவர்களுக்காக மட்டுமே இது சொல்லப்படுறது அல்ல. பேச முடியாதவர்கள், காரணம் தெரியாதவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அந்த 2018ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய நடைபயணத்திற்கு பிறகு 2019 வென்றது இல்லையா, அதே மாதிரி 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலும் வெல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே சூழல் இருக்குது. அதுக்கு என்ன காரணத்தை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், congress இன்னைக்கு புறக்கணித்து அதுக்கு ஒரு தீர்மானத்தை போட்டிருக்கிறாங்க. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் அந்த துண்டு அறிக்கையில் மேதகு அவர்களின் படம் இருப்பதனால் நாங்கள் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பில்லை அப்படிங்க. கேட்டால் சிரிப்பு தான் வரும். சின்ன குழந்தை கூட இதை சிரிக்கும்.
vaiko அப்படின்ற ஒரு பெயரை உச்சரித்து விட்டாலே இந்திய அரசியலில் இருக்கக்கூடிய காஷ்மீர் முதல் இங்கே இருக்கக்கூடிய கன்னியாகுமரிங்கிறது நம்ம தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்த சைடு இருக்கக்கூடிய கர்நாடகா, ஆந்திராவில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிஸ்டர்ஸ் ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலங்களில் கூட vaiko அப்படி என்றாலே மேதகு அவர்களை பற்றி நன்றாக தெரியும். ஈழத்தில் இலங்கையில் மேதகு அவர்களின் பிரதிநிதி தமிழ்நாட்டில் இந்தியாவில் vaiko என்பதும் தெரியும். ஏன் 2004 உனக்கு என்ன தெரியாதா? செல்வ பெருந்தகை அவர் பாவம் இப்போ நம்ம சொல்லிட்டார், அதுக்கு நம்ம பதில் சொல்லி ஆகணும் இல்லையா, அதுக்காக பேசுகிறேன் நான். அவங்க என்ன தெரியாத ஆளா? 2004ஆம் ஆண்டு தேர்தல், 2009 ஈழத்தின் போர் உச்சகட்டத்திற்கு இருப்பதற்கு முன்னால் கூட 2004 என்ன நடந்துச்சு? இதே congress பிரதமர் தலைவர் vaiko அவர்களை வந்து மேடையில் உட்கார வைத்து அன்னை சோனியா காந்தி என்று நீங்கள் போற்றக்கூடிய அந்த சோனியா காந்தி அவர்களும் மேடையில் இருக்கின்ற பொழுதே அகில இந்திய தலைவர்கள் உள்ளிட்ட தமிழ்நாட்டின் அத்தனை தலைவர்களும் இருக்கக்கூடிய மேடையில் காங்கிரசின் பிரதமர் மன்மோகன் சிங் வந்து தமிழ்நாட்டில் என்னை வந்து சந்திக்கக்கூடிய தலைவர்கள், ஏன் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய கூட்டணியிலோ மற்ற தலைவர்களும் தனிப்பட்ட முறையில் எனக்கு இதை செய்து தாருங்கள், எனது தனிப்பட்ட கோரிக்கை என்று வைக்காத ஒரே தலைவர், ஒரே தலைவர்னு திருப்பி திருப்பி சொன்னார். ஆகையினால் மிஸ்டர் vaiko அப்படின்னு சொல்லி தலைவர் vaiko அவர்கள் இருந்த இடங்களை திரும்பி பார்த்து I am salute அப்படின்னார். யார் சல்யூட் வச்சு? மன்மோகன் சிங் அவர்கள் கிடையாது, இந்திய நாட்டின் பிரதமர் சல்யூட் வச்சார். அவர் காங்கிரஸ்காரர் தானே? காங்கிரசின் தலைவர் மேடையில் இருக்கும்போது இதான் சாதாரண விஷயம் கிடையாது இந்த இதில். அப்போ அந்த 40க்கு 40 தொகுதிகள் வெற்றி பெற்று இந்திரா congress என்று சொல்லப்படக்கூடிய இன்றைய congress அன்று ஆட்சியில் அமர்வதற்கு முக்கிய காரணமாக இருந்தது மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் vaiko அவர்கள் என்று இந்து பத்திரிகையில் கட்டங்கட்டி எழுதினாலா இல்லையா? அந்த பிரச்சாரம் மட்டுமே தான் இன்று இந்திய தேசிய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லி பொடா சட்டத்தினை திரும்பப் பெறுவதற்கான அதிகாரப்பூர்வமான காரணமாக இருந்ததில்லை. அந்த மேடையில் கலைஞர் இருந்தார், அந்த மேடையில் ராமதாஸ் இருந்தார், அத்தனை பேரும் இருக்கக்கூடிய மேடையில் தான் உங்கள் பிரதமர் சல்யூட் வச்சார். மறந்துட்டீங்களா? ஏன் 2019 தேர்தலில் நாம் எல்லாம் கூட்டணியில் நிற்கும் போது அதை மறந்துட்டீங்களா? கூட்டணியில் அதை விட்டு போட்டு இப்போ வந்து இந்த கூட்டணியில் நாங்கள் துவங்கி வைப்பதற்காக நாங்கள் இதில் மேதகு படம் இருப்பதனால் நாங்கள் கூட்டத்தில் கலந்துவில்லை என்று சொன்னால் சிரிப்பு அல்ல, நகைச்சுவை அல்ல. கடினமான வார்த்தைகள் பேசுவதற்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. ஏன்னா கூட்டணி அப்படிங்கிறது இல்லை. அதே நேரத்தில் மறுமலர்ச்சி திமுகவை நேரடியாக தாக்கக்கூடிய இதே விருதுநகர் தொகுதியில் இருக்கக்கூடிய மாணிக் தாகூர் அவர்களுக்கு ஒன்று கேட்கிறேன் நான். இதுவரை இந்த தொகுதிக்கு, விருதுநகர் தொகுதிக்கு 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபர் சாதித்த சாதனை என்னன்னு ஏதாவது ஒன்றை சொல்ல முடியுமா? congress சார்பாக இருக்கிறார். இப்போ அதுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக கபலீகரம் பண்ணக்கூடிய லெவலில் இன்னைக்கு இந்த இனிமேல் அங்கே திட்டங்கள் தீட்டப்பட்டு அது நிறைவேற்றப்படும் என்கிறது தான். கரணம் தப்பினால் மரணம் என்கின்ற சூழலில் வந்து வெறும் 4000 சொச்சம் ஓட்டில் தப்பி பறக்கித்தான் இப்போதைக்கு நீங்கள் ஜெயிச்சு வந்திருக்கிறீங்க. உங்கள் கட்சிக்குள் 1000 பிரச்சனைகள் இருக்கலாம் என்று சொல்லி தமிழ்நாட்டில் இன்று நடிகர் விஜய் அரசியலை அவரை பின்னொட்டி செல்வதற்காக, அவருடைய அரசியலை நீங்கள் பின்பற்றி போவதற்காக இந்த கூட்டணியை உடைப்பதற்கு ஒரு திட்டம் தீட்டி நீங்கள் செயல்படுகிறீர்கள் என்பதுதான் நீங்கள் இப்போ போடக்கூடிய திட்டம் என்பது அத்தனை பேருக்கும் தெரிஞ்சதுதான். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இதே மதிமுக மல்லை சத்யா பிரச்சனையில் பிஜேபியோடு இந்த கட்சி கூட்டணி போகிறது என்று எத்தனை பேர் பேசியிருப்பாங்க தெரியுமா? எத்தனை நாஞ்சில் சம்பத் உள்ளிட்ட மல்லை சத்யா கூட இருக்கிற இன்னும் பற்ற பல தோழர்கள் அத்தனை பேர் என்னென்னலாம் பேசினாங்க, எப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தினார்கள், சங்கித்தனமாக பேசிய வார்த்தைகள் எத்தனை, சங்கிகள் என்று சொன்ன வார்த்தைகள் எத்தனை. இப்போ சொன்னவெல்லாம் எங்கே இருக்கான்னு சொல்லி பாருங்க, பேசியவர்கள்லாம் எங்கே இருக்கான்னு சொல்லி பாருங்க. அவங்கெல்லாம் இன்றைக்கி தனி கூட்டணிக்கு போயிட்டான், தனி கட்சிக்கு போயிட்டான், விஜய் கட்சிக்கு போயிட்டான். நீங்கள் நடிகர் விஜயை ஆதரிப்பது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை, தப்பு கிடையாது. நீங்கள் ஆதரிங்க, வெக்கம் இல்லாமல் சொல்லிட்டு போங்க. ஏன் விடுதலை சிறுத்தைகளையும் மறுமலர்ச்சி திமுகவையும் நீங்கள் குற்றம் சொல்லிவிட்டு போவதற்கு என்ன உங்களுக்கு வந்துருச்சு? ஏன் திமுகவை நீங்கள் சொல்லுங்க? ஏன் உங்களை பற்றி நீங்கள் பேசக்கூடாது என்று சொன்னதுனால என்ன நோக்கம் இருக்குது? பேசக்கூடாதுன்னா உங்களுக்கு என்ன கட்சியோட பிரதிநிதியவா பற்றி பேசுகிறீங்க? எங்கள் காங்கிரஸில் ஒரு கிளை செயலாளர் பொறுப்பில் கூட தமிழ்நாட்டில் இல்லாத ஒரு நபர் வேண்டுமென்றே உத்தரப்பிரதேசத்தோடு ஒப்பிட்டு திராவிட மாடல் அரசாங்கம் நடத்தக்கூடிய ஒரு கட்சியை பேசக்கூடிய துணிச்சல் இருக்கிறது என்று சொன்னால், அப்போ பத்திரிகையாளர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலாக சொன்னவற்றை நீங்கள் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறது என்ன இருமாப்பா? உங்கள் இருமுடியெல்லாம் கலட்டி இன்னும் கோமணம்தான் உங்களுக்கு அவரல, இன்னும் உங்கள் திமிரு அடங்கவில்லை என்று சொன்னால் மக்கள் உங்களை காரி உமிழ்ந்து இதைவிட இன்னும் கேவலமான இடத்தில் தான் வைப்பார்கள். என்ன பீகார் இடைப்பட்டதில் நடக்க அந்த தேர்தல் முடிவையும் நீங்கள் பார்க்கலையா? எவனோ ஒருத்தன் முட்டு பேசிக்கொண்டு போகிற செய்தியை பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு சொன்ன பதிலை இரண்டு கட்சிகள் மீது மட்டும் பழி சொல்லிவிட்டு உங்கள் உட்கட்சி பிரச்சனை பேச வேண்டாம் என்று சொல்லுகிறேன்.
அங்கே என்ன நாசுக்கான் ஒரு மேலோட்டமாக திருமாவளவன் அவர்கள் எப்பயுமே ஒரு செய்தியை மேலோட்டமாக ஒரு செய்தி சொல்லிட்டு போகிறார். யார் மனசையும் நோகடிக்கணுங்கிற மாதிரி அவர் பேச மாட்டார், சங்கிகளை தவிர. இதே ராமதாஸ் அவர்கள் பிரச்சனையை கேட்டபோது கூட அவர் இதுவரை எந்த தவறு எந்த ஒரு வார்த்தையை அவர் உபயோகப்படுத்த, ஏன்னா இரண்டுக்கும் முரண்பட்ட ஏகப்பட்ட செய்திகள் இருந்தாலும் அவர் ஒரு வார்த்தை பேசினது கிடையாது. அது உட்கட்சி பிரச்சனை. அந்த உட்கட்சி பிரச்சனைக்குள் நாம் போவதற்கு ஏன்னா ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் ரெண்டு பேர் அப்பா மகன் பிரச்சனையை அவர் வந்து டீல் பண்ண விதமே வேறு. அது முடியட்டும், அதை நாங்கள் பேசுவது முறையற்றதாக இருக்கும். இருந்தாலும் அன்புமணி அவர்கள் வந்து தந்தையின் பேச்சை கேட்டால் நன்றாக இருக்குங்கிற ஒரு வார்த்தையோடு முடிச்சுக்கிட்டு அவர் வாட்டிக்கு போயிட்டார். congress கட்சியில் அவர் யார்? திடீர்னு உத்தரப்பிரதேச அரசோடு சேர்த்து தமிழ்நாட்டு அரசையும் பற்றி பேசினாங்கன்னா உத்தரப்பிரதேச அரசில் இருக்கக்கூடிய பட்ஜெட்டையும் தமிழ்நாடு பட்ஜெட்டையும் எங்கள் கஞ்சிக்கு இல்லாமல் அடி வைத்து பிசுக்கி சோத்துக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு ஒருத்தன் கடை வாங்குறதும், தொழிலுக்காக ஒரு 1000 பேருக்கு வேலை கொடுப்பதற்காக வாங்குகிற கடனும் இரண்டும் ஒன்றா? ரெண்டும் ஒன்றா? ஒரு கடன் என்று வாங்கிவிட்டு நாட்டை விட்டு ஓடுகிறவன் வாங்குகிற ஒரு கடனுக்காகவும், அந்த கடனை வாங்கி தொழில் தொடங்கி பல நூறு பேருக்கு வேலை கொடுப்பதற்கு வாங்க தொழிலுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லையா? நீங்கள்லாம் உங்கள் கையிலெல்லாம் அரசாங்கங்கள் என்ன நன்றி இருந்தது, என்ன என்ன பேசுறதுன்னே உங்களுக்கு தெரியலையா? எங்கே கொண்டு போய் இன்றைக்கு நாட்டை நிறுத்திவிட்டு எந்த சூழலுக்கள் நடைபயணம் மேற்கொள்வதற்கு அதை நீங்கள் தவிர்ப்பதற்கான காரணத்தை முற்றிலுமாக கண்டிக்கிறோம். இந்த நிலை உங்களுக்கு நீண்டால் பாதிப்பு தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ அல்ல, மிச்சம் சொச்சம் இருக்கக்கூடிய காங்கிரசின் தலையில் கல்விழும் என்பதுதான் உண்மையான செய்தி. இந்த நடைபயணம் மிகப்பெரிய வெற்றி பெறும். சூரியனை பார்த்து ஏதோ ஒன்று சொல்லுவதைப் போல நான் அந்த கருத்தை சொல்ல விரும்பவில்லை. ஆனால் சூரியனைப் போல் தலைவர் vaiko அவர்கள் நடக்கக்கூடிய இந்த நடைபயணம் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னை வருத்தி நடக்கக்கூடிய நடைபயணத்தை நீங்கள் ஒரு மாபெரும் தலைவரின் படத்தோடு நீங்கள் ஒப்பிட்டு சொல்லுவது மறுமலர்ச்சி திமுகவிற்கு தான் பெருமை என்பதை சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம் தோழர்.